ஆரை இருக்கு, சுறா இருக்கு. கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு தரேன்.
இந்த இடத்துல அங்க போய் லட்சக்கணக்காக நட்டப்பட்டான்னு சொல்லி சொல்லுவீங்க. உண்மையில வியாபாரிகளுடைய நட்டத்துக்கு காரணமாக இருந்ததா பிரதேச ஜூஸ்?
ரெண்டு கிலோ அஞ்சூறு.
இறால்
ஆயிரத்தி எட்நூறு ரூபாயா?
தன்னிச்சையாக திட்டமிட்ட சதி திட்டத்தில் தான் அங்கே கொண்டு போனது.
சீலா எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, பிளாமின் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம்
கத்திரிக்காய் இருநூற்றி ஐம்பது, இருநூறு, வெங்காயம் நூற்றி தொண்ணூறு.
அரை கிலோ அஞ்சூறு ரூபா. நல்ல கனவை கனவை
பிள்ளைகளை எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர இல்லைன்னு சொன்னா மீன் கடைகளால் நாங்கள் வேற இல்லாது இதர நேரங்களில் நாங்கள் என்னதுக்குள்ள சாப்பாடு.
வெளிநாடுகள் பத்தியங்கள்.
இந்த உப்பு இல்லையா? உப்பு இல்லையா?
இல்லாத
ஆ எண்பது ரூபா. வெள்ளார ஆயிரத்தி அறுநூறுவா கிலோ. நீலக்கால் நண்டு. பருத்தித்துறை நகர மரக்கறி சந்தை சம்பந்தமாக பிரச்சனை கொண்டிருக்கு.
புது வீட்டில் புந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ நாளைக்கும் ஆறு ஏழு எட்டு மாதமாக நாங்கள் இவ்வளோ கடன் தனியோடையும் கவலையோடையும் துன்பங்களோடையும் இருந்தாங்க. இவ்வளோ
கிளி.
இதை பாருங்க, இதுல பெரிய சுறா இருக்கு. நாற்பத்தி ரெண்டு கிலோ திருக்கியை வந்து அண்ணா வந்து வெட்டி பங்கு போட்டு பாருங்க. அதெல்லாம் விலை கூட என்ன? என்ன சூடை காரல்
இனியும் கொஞ்சம் கடையில் அடிக்கிற கூட இனி மீன்கள் வாரதெல்லாம் குறைவு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் பருத்தித்துறை பொது மீன் சந்தையில் இன்றைய பார்த்தீங்கன்னா சரியான காற்று, அதனால் கூட பேர் தொழிலுக்கு போக இல்லை. அதனால் இன்றைக்கு மீன்களோட விலை கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். இன்றைய தினம் மீன்களோட விலை எப்படி நம்ம பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் பருத்தித்துறை பொது மீன் சந்தைக்கு வந்துக்கிறோம். உள்ளே போய் மீன்கள் எல்லாம் இன்றைக்கு எண்ணெயில் விற்கிறது போய் பார்ப்போம். இதில் பாருங்க, சந்தை கூடிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கு சந்தை இன்றைக்கு குறை கொண்டே என் காற்று எதில் வரணும். இதில் சுறா இல்லாமல் இருக்குது. சுறா இல்லாமல் இருக்கு.
என்னென்ன ஓ, சுறா இல்லாம.
சுறா? சுறா இல்லாமல் இருக்கு. என்ன விலை சுறா இது?
சுறா ரெண்டாயிரம்.
வந்து ரெண்டாயிரம் ரூபா. அதை விட இங்கே முறை இது என்ன இது?
அதுவும் சுறா தான், எல்லாம் சுறா தான்.
என்ன சுறா இது?
பால் சுறா.
ஆ, என்ன விலை இது?
எல்லாம் ரெண்டாயிரம் தான், எல்லாம் ஒரே விலை தான்.
ரைட்டு.
ஐயா வாங்க, ஐயா வாங்க வாங்க. ஆரை இருக்கு, சுறா இருக்கு. கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு தரேன். இங்கே வெட்டி எல்லாம் கொடுத்து நான் உங்க பேருங்க.
முரல் இல்லை, முரல்
இல்லை, ஆயிரத்தி இருநூறு.
முரல் ஆயிரத்தி இருநூறு அண்ணா, சீலா ஆயிரத்தி அஞ்சூறு, பேரி ஆயிரத்தி
முரல் ஆயிரத்தி
சீலா எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு, விளா மீன் எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறு.
இது
எல்லாம் விளா மீன் விளா மீன் எல்லாம்
இவ்வளோ என்ன விலை?
அது ஆயிரத்தி நானூறு, இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு.
இது என்ன வித்தியாசம் மீனா இருக்கு?
அது கருந்திரளி கருந்திரளி
கருந்திரடி. சரி சரி. எப்படி போகுது வியாபாரம் அம்மா?
சும்மா ஒரு மாதிரி போகுது, என்ன செய்கிறது, ஒரு மாதிரி போகுது. இனி காற்றடிக்குது, இனி கொஞ்சம் கடல் அடிக்கிற கூட, இனி மீன்கள் வாரதெல்லாம் குறைவு.
ஆ ரைட்டு. அம்மா எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க இங்கே?
அதான் நான் இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷமா இருக்கு.
சரி சரி. இந்த பருத்தித்துறை சந்தை வந்து எவ்வளோ ஆழமா இருக்குது?
அது தானே, அது ஆதி காலத்துல இருந்தே இருக்குது.
ஆ ரைட்டு.
அது எண்பத்தஞ்சு கீழே இருந்து இருந்தது.
சரி
இப்போ இப்போ சந்தையெல்லாம் திருத்தி இப்போ மேலே எல்லாம் எல்லாம்.
சரி சரி. ஓகே அம்மா.
ஆ சரி.
சரி. இதில் பாருங்க, சின்ன சூடை, காரல் எல்லாம் சின்ன மீன் எல்லாம் இருக்குது.
உள்ள காரல் இருக்கு.
என்ன இல்லைண்ணா காரல்?
அதுக்கு ஒரு கிலோ
ஒரு கிலோ முந்நூறுரூவா. இது சின்ன திருக்கை இருக்கு, கிலோ அஞ்சூறுரூவாயாம். நம்ம இங்காலையும் பெரிய மீன் எல்லாம் வந்து விற்று கொண்டிருக்கேன் பாருங்க.
அண்ணே
இது என்ன மீன் அண்ணா?
இது கடவுரால் கடவுரால்
கடவுரா
அண்ணே, நான் அடுத்த அண்ணே தானே தரேன். வட்டியும் தரம், வட்டி காசும் இல்லை.
முள்ளு மண்டையாம் மீன் இருக்கு. என்ன விலைண்ணா இது? ஆயிரத்தி நானூறுரூவா. நான் வந்து மீன் இதில் பார்த்தீங்கன்னா வேணும்னா அப்படியே வெட்டியும் கொடுத்து கொண்டிருக்கணும். வேண்டாக்களே அப்படியே வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, குட்டி நண்டெல்லாம் இருக்குது, இறால், மீன், கனவா எல்லாமே. ஆமா வீடியோ காய்ப்பீங்களே. ஆமா இது நண்டனே இல்லை
ரெண்டு கிலோ அஞ்சூறு, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயா ரோலர்.
இறால். இந்த மீன்
இது துள்ளு மண்ணா கால் கிலோ இருநூற்றி ஐம்பது.
ஆமா
புலமீன் முந்நூறு, புலமீன் முந்நூறு, கனவா கால் கிலோ நானூறு.
கனவா பெருசு.
அது அது முந்நூற்றி ஐம்பது ஐயா, இது நானூறு.
சரி சரியா. இது
இது இருநூற்றி ஐம்பது கால் கிலோ, இது நானூறு கால் கிலோ.
அம்மாவோட பேர் என்ன?
பேர் நந்தினி.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் ஐயா ஒரு எட்டு வருஷம்.
சரி சரி.
என் மனுஷன் தான் கனகாலம்.
ஆ ரைட் ரைட்டா.
நான் எட்டு வருஷமா தான்.
இப்போ எப்படி மீன் விலை கூடிக்கா குறைஞ்சிருக்கா?
இப்ப காத்தடிக்குது இல்லை ஐயா.
இந்த காத்தால கொஞ்சம் குறைவேன்,
இந்த காத்த கோயில தொழுது இந்த பிள்ளைகள போறவங்க போற இல்லை
அதால விலை கூட என்ன? அதில் அதால மீன் விலை கூடி இருக்கு வேணா. சரி அம்மா, ஓகே அம்மா.
ஆக கூடி ரெண்டு அளவுதான்.
சரி சரி, ஓகே அம்மா. இதில் பாருங்க, எந்த பெரிய திருக்கைன்னு சொல்லி நான் வந்து திருக்கையை வெட்டி பங்கு போட்டு இருக்க பாருங்க. நல்ல பெரிய திருக்கை. ஆனால் நான் திருக்கை என்ன விலை? நான் திருக்கை
கிலோ ஆயிரம்.
எந்த என்ன நிறம் நண்டு இந்த திருக்க? ஓ, என்ன ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கிலோ திருக்கையை வந்து அண்ணா வந்து வெட்டி பங்கு போட்டு பாருங்க. என்ன விலை இது?
இது அரை கிலோ அஞ்சூறு ரூபா.
அரை கிலோ அஞ்சூறு ரூபா. நல்ல கனவை கனவை
கனவா ஆயிரத்தி இருநூறு ரூபா.
கனவை வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாயா.
கனவா அன்றைக்கு மேலே
இந்த மாதிரி வேணும். என்ன மாதிரி அண்டைக்கு தொழில் எப்படி இண்டைக்கு? இன்றைக்கு தொழில் எப்படி இண்டைக்கு?
தொழில் கொஞ்சம் மழையால கொஞ்சம் சிக்க குறைவா மீன் பாரு.
இதை பாருங்க, இதுல பெரிய சுறா இருக்கு, மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாயா. பெரிய பெரிய மீன் எல்லாமே இருக்குது. இது வந்து ஐயா கனவா என்ன விலை?
கணவாயா இது ஆயிரத்தி அறுநூறு பெருசு, ஆயிரத்தி நானூறு.
ரைட் ரைட். இது மற்றது இறால்.
இறால் இது ஆயிரத்தி அறுநூறு, அது ஆயிரத்தி எண்ணூறு.
ரைட். இது என்ன மீன் இது? குண்டு மண்டாவோ?
புல்வண்டை புல்வண்டை கிலோ ஆயிரம்.
என்ன விலை? மற்ற இது
இளமீன் கிலோ ஆயிரத்தி இருநூறு. இது பூஞ்சக்கரை, பூஞ்சக்கரை ஆயிரம்.
என்ன விலை? இது என்ன விலை?
அது ஆயிரம்
நானூறு கிலோ.
ரைட்.
கிலோ நானூறு.
இது என்ன விலை?
இது சூடா கிலோ அறுநூறு.
ரைட். எப்படி கண்ட வியாபாரம்?
இப்போதான் ஆரம்பிக்குது,
இப்பதான் ஆரம்பம்.
ஆ ஆ இன்றைய காற்றுல உண்டு, காற்றுல குறைவோ?
இப்போதான் ஆரம்பம். நேரம் கிடக்கு.
சரி அண்ணா, ஓகேண்ணா.
இந்த கொப்பு கொண்டு வாங்க.
சீடா எல்லாமே இருக்குது.
வடிவம் அறுபதுல
பாருங்க, கொஞ்சம் நண்டு வந்து பாருங்க. ஆனால் என்ன விலை நண்டு?
ரெண்டெல்லாம் ஆயிரத்தி அறுநூறுவா கிலோ.
ஆயிரத்தி அறநூறுரூவா கிலோ நீலக்கால் நண்டு.
நீலக்கால் உருளைக்கால் நீலக்கால்.
இதில் பார்த்தீங்கன்னா சந்தை முடிஞ்ச வரை எங்கால மாட்டுறச்சி கடை, கோழிச்சி கடை, கருவாடு எல்லாமே இந்த சந்தைக்குள்ளே இருந்து விற்று கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளேயே ஒரு அம்மா வந்து கருவாடு விற்று கொண்டிருக்கிறா. வணக்கம் அம்மா. அம்மாவோட பேர் என்ன?
கிளி.
எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்க?
நாங்கள் பல விலையிலையும் வியாபாரம் செய்வோம்.
சரி சரி. இப்போ நம்மள அவங்கள்ட்ட கட்டாக்கரெல்லாம் இருக்குது. கட்டாக்கருவாடு
கட்டா கருவாடு
என்ன கட்டாக்கருவாடு?
அது பல விலையிலையும் இருக்குங்க.
இது என்ன இது என்ன விலை இது எனக்கு?
இது பக்கெட் ஆறாயிரம் ஐயாயிரம்.
இதுக்கு வந்து நல்ல பருமதி கூட என்ன என்னதுக்காண்டி இதாக விரும்ப கூட?
ஓ, இது இது வெளிநாடுகள் பத்தியங்கள் ஒப்பில்லாத கருவாடு.
இந்த உப்பு இல்லையா? உப்பு இல்லையா அதில்? ஆ right right right. அடுத்த இது என்ன சின்ன கருவாடு?
இது சின்ன கருவாடு, ஊனான் கருவாடு, முள்ளமீன் கருவாடு, துள்ளு மண்டை கருவாடு, பல கருவாடும் இருக்குது.
ரைட் ரைட். இது
நெத்தோலி, சூடை, தொண்டன், கீரை மீன்.
இது என்ன இது என்னது?
அது முள்ளு, கட்டா முள்ளு.
கட்டா மூணு குடும்பம் வேண்டுற வேண்டுற ரூபாக்கள்.
சும்மா வேண்டுது மிளகறிகளுக்கு போடுறது.
ஆ ரைட். இது நெத்திரை என்ன விலை?
நெத்தோலி ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மட்டும் இருக்கு.
ரைட்டு
சைஸை பொறுத்து
ரைட். இந்த கட்டாயெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்களோ?
இருக்கிறது.
நீங்கள் அனுப்புறீங்க வெளிநாட்டுக்கு?
ஓ, அனுப்புறோம்.
ஆ ரைட்டு. எப்படி போகுது அவ வியாபாரம் சந்தைக்குள்ள?
சந்தைக்குள்ள போகுது.
சரி அம்மா, ஓகே.
நட்டமில்லை.
பார்த்தீங்கன்னா சந்தை மொழி வரைக்கும் ஐயா ரம்பையில் கருவேப்பிலை கீரை வெள்ளாறு எல்லாம் விற்று கொண்டு. என்ன விலையா இது? கீரை என்ன விலை? கீரை எண்பது ரூபா. வெள்ளார இந்த மாதிரி இது முருங்கை இல்லைண்ணே? முருங்கையில் இது என்ன ஐயா இது? தங்கு. அது என்ன விலை? Right right. இது பொன்னாங்கானி என்ன விலை? சரி, அப்படி எங்கள் சின்ன விளாட் மாங்காய் எல்லாம் இருக்கு. இப்போ ஐயா வந்து இதில் விற்று கொண்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன விளாட் மாம்பழம் இருக்குது. என்ன இல்லை விளாட்? இல்லை விளாட் வந்து கிலோ நூற்றி முப்பது. இது என்ன இது? ஐம்பது என்ன விலை? அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது விளாட்டு முதல் அண்ணா வைத்து கொண்டு இருக்கிறேன். இது பாருங்க, முன்னுக்கு எல்லாமே பார்க் வசதி இருக்குது. இந்த புதுசாக அந்த வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் கட்டி கொடுத்துக்கணும். இதை பற்றி விவரங்கள்லாம் போட்டு பாருங்க. இந்த புதுசாக வந்து சந்தை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்டி கொடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா இதான் வந்து பருத்தித்துறை டவுன், பருத்தித்துறை பஸ் ஸ்டாண்ட். இது வந்து இந்த மேல் மாநிலம் வந்து மரக்கர் சந்தை இருக்குது. அதை காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலையில பரிமாறுறோம். அதுவே இந்த வாழை மடல் விற்பனைக்கான வந்து வாழை மடல் வந்து பாருங்க. நிறைய வாழை மடல் இருக்கு. பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை சந்தை பாருங்க. இது வந்து மரக்கறி வியாபாரம், பருத்தித்துறை மரக்கறி சந்தை. பார்த்தீங்கன்னா முதலாவது மேல் மாநிலம் நடந்துருக்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு இந்த பருத்தித்துறை மீன் சந்தை தான் பதிவு வந்து நாங்கள் வந்த இடத்த பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை நகர மரக்கறி சந்தை சம்மந்தமாக பிரச்சனை கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட மீன் சந்தைக்கு பின்னுக்கு தான் இவருக்கு ஒரு இடம் கொடுத்துதான். அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி வியாபாரிகள் வந்து தங்களுடைய பழைய இடத்துல மீண்டும் வந்து இங்கே இன்றைய தினம் வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கணும். இது என்ன பிரச்சனை சொல்லி இந்த வியாபாரிகளிடம் கேட்டு தெரிஞ்சிடுறோம்.
எங்களுக்கு இதுதான் சந்தை மார்க்கெட்டு டவுனோட. நாங்கள் அந்த ஒதுக்குப்புறமா நாங்கள் போய் யாரும் செய்யவும் இல்லை, யாரும் நடக்கவும் இல்லை. இவ்வளோ நாளுக்கு ஜனங்களும் வார இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு இதுக்குள்ள வந்தது ஒரு சந்தோஷமான முறையாக கிடக்கு. ஒரு புது வீட்டில் புகுந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ நாளைக்கும் ஆறு ஏழு எட்டு மாதமாக நாங்கள் இவ்வளோ கடன் தனியோடையும் கவலையோடையும் துன்பங்களோடையும் இருந்தாங்க. இவ்வளோ வெள்ளங்களையும் அனுபவிச்சு கொண்டு இருந்தது. இன்றைக்கு எங்களுக்கு டவுன் தான். இன்றைக்கு இவ்வளோ சனங்கள் இன்றைக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ சனம் இக்கரைக்கு இவ்வளோ சனம் வந்து சாமான் வாங்கி கொண்டு போகுதல் இவ்வளோ ஆசவாசமாக. ஆன முறையில் எங்களை இதுக்குள்ளே இது வந்து நாங்களே வந்த நாங்கள் எங்கள்ட எண்ணத்துக்கு உங்களை வந்து போ போன்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு தரம் எங்களுக்கு ஒரு நாளை அடுத்த கிழமை அடுத்த மாதம் வந்து ஒவ்வொரு தரம் வந்து வந்து எங்களை பார்த்து எங்களை கேட்டு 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 கொண்டு போய் எங்களுக்கு ஒரு முடிவு தெரியல. இந்த அப்படி போகுது இந்த அப்படி போகுதுன்னு சொல்லி கொண்டு வந்து நாங்கள் மழையில எங்களுக்கு வெள்ளங்கள் மழைகள் குளிர்கள் இல்லாமல் எங்களுக்கு பிள்ளைகளை எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர இல்லைன்னு சொன்னால் மீன் கடைகளால் நாங்கள் வேறே இல்லாது இதர நேரங்களில் நாங்கள் என்னதுக்குள்ள சாப்பாடு கொண்டு வரது மச்ச மனங்கள் அந்த புள்ளியிலேயே வாரையில சாமானுக்கு சண்டைக்கு கேட்கிற சனம் சொல்லு உங்களுக்கு ஒரு கல்யாண வீடு சாமத்திய வீடு புது வீட்டுக்கு நாங்கள் இந்த சந்தையை நாங்கள் மீன் கடையை நோக்கி நாங்கள் மிரக்கறிக்கு வராது நாங்கள் வேண்ட நாங்கள் மந்தியைக்கு போகிறோம் வந்து இவ்வளோ எங்கிட்ட வாடிக்கையாளர் எங்களுக்கு கண்டு சொல்லிவினாங்க. நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தால் தான் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம். எங்களுக்கு கடன் தண்ணி இவ்வளோ அன்னைக்கு திருமதியான நாங்கள் உங்களுக்கு தருவோம். வழியிலே எனக்கு திருமதியான கடன்காரர் கண்டு கண்டிருக்கிறேன். நாங்கள் அங்கே வர மாட்டோம், வார இல்லை மந்தியைக்கு நாங்கள் போய் வாங்குறோம் சாமான். நீங்கள் எப்போ வாரீங்களா? இப்போ வழியிலேயே இந்த காசுல கட்டு கட்டு தந்திருக்கிறேன். அந்த முறையில் எங்களுக்கு எங்களுக்கு அது சந்தை இல்லை. எங்களுக்கு அது ஒரு கிராமப்புறம் சந்தை. வீட்டுக்கு நடுவில் எங்கே ஒரு சந்தை இருக்கு, ரெண்டு பக்கம் வீடு நடுவில் சந்தை எந்த இடத்துல இருக்குது? கிராம பகுதிகளெல்லாம் அப்படி ஒரு சந்தை இருக்கிறது. முக்காவாசி ஜனம் எங்களுக்கு விரத்தில்லை. காவாசி ஜனம் ஓரங்கள்லேயே வாங்கிட்டு ஓடுதுகள். பாதியா பஸ்ஸில் வார சனமே இதுலேயே அஞ்சு பத்து கிலோ சாமான் வாங்கினால் கொண்டு போய் அடல் நாங்கள் கொண்டு வாசல்ல கொடுத்தாலே பஸ்காரனை தூக்கி வச்சு கொண்டு போவோம். அஞ்சு நிமிஷம் நில்லுங்க கொண்டு பொறுத்து நில்லு கொண்டு போட்டு பஸ்ஸில் வந்து சாமான் எடுத்து கொண்டு போவோம். அப்படியே நாங்கள் சந்தையை வச்சு நீங்கள் நகரமாக்கி கிராம பகுதியாக்கி கொண்டு பின்போக்கி ஒதுக்கி விட்டுட்டீங்க. மார்க்கெட் என்ற சாமானியே இல்லாமலுக்கு எங்க சந்தை என்று சொல்லி ஜனம் தேடி திரிஞ்சதை கொஞ்ச நாள் தேடி திரிஞ்சு போட்டாங்க. நாங்கள் பெற மாட்டோம். சந்தை எங்கே என்று எட்டி பார்த்து போட்டு ஒரே தரமா நாங்கள் போகிறோம் என்று சொல்லி விரத்தில்லை ஜனம்.
தக்காளி பழம் இல்லை,
தக்காளி பழம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கோவா,
கோவா கிலோ இருநூறு, வெண்டைக்காய் இருநூறுவா, கருவேப்பிலை அறநூறு, போஞ்சி நானூறு, கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபா, கத்திரிக்காய் இருநூற்றி ஐம்பது, இருநூறு,
வெண்டி, கறிமிளகாய், போஞ்சி, கேரட், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம்.
வெங்காயம் நூற்றி தொண்ணூறு.
ரைட். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என்னுடைய பேர் எஸ் எஸ் யாதவ்.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ ஒரு மூணு நாலு வருஷம்
எப்படி போகுது வியாபாரங்கள்?
வியாபாரம். இந்த சந்தையில் இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை இல்லை, போக முடியல நினைக்கிறேன்.
ஆ
இதில் முதல்ல ஏற்கனவே முதல்ல இதில் வியாபாரம் செய்தேன் நான். அதனால் இப்போ என்ன திரும்பவும் வந்திருக்கேன். அதனால் எப்படி இப்போ வியாபாரம் நடக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
சரி சரி, ஓகே அண்ணா.
முந்தைய சந்தை எங்கே இதில் இருந்த சந்தையை முந்தைய ஆரம்ப காலத்தில் கீழ்த்தளத்தில் தான் செய்தார் என்று சொன்னவ. எங்கள்கிட்ட அதாவது ஒரு சந்தை கட்டுறதுக்கு பேப்பரில் அந்த இது பண்ணல, அவுட் பண்ணல. அந்த புது மார்க்கெட் கட்டினாக்கு போகணும், பேப்பரில் அவுட் பண்ணாமல் தன்னிச்சையாக திட்டமிட்ட சதி திட்டத்தில் தான் அங்கே கொண்டு போனது. இதுக்கேற்ற வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை, போக்குவரத்து பிரச்சனை, மற்றது இதால சனம் பஸ்ஸால் வார சனம் அங்கேருந்து போய் வார பிரச்சனை. அப்போ சகல பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அதுவும் ரெண்டு சைட் பக்கத்து, அதாவது இது வந்து மத்திய சந்தை, அது ஒரு கிராமப்புற சந்தை. கிராமப்புறத்தில் ரெண்டு பக்கம் பின்னு பின்னுக்கு சுடலை, சுடலைக்கு பின்னால் தண்ணி போயிடாமல் ஓட்ட உடைச்சி தண்ணி அங்கே விடியணும். உங்கள் பேட்டி கொடுத்துருக்கிற பாருங்க, அதாவது கழிவு அவசரில் கழிவு அவசரில் அதாவது ஒருதன் அந்த க்ளவுஸும் இல்லாமல் கை வச்சு அந்த இதை வச்சு எடுக்கணும். மற்றது நேற்று வந்து வீடியோக்காரர் என்ன இந்த இதை எடுக்க வாரவையில தடு செயலாடுறமா தடுத்தேன்ட்டு வேலைக்காரர் அவ்வளோ பேரும் வந்து நேற்று வந்த மழைக்கு தண்ணியை வச்சு மோட்டார் வச்சு எடுத்தவ வீடியோ கால் எடுக்க வேண்டாம்னு சொன்னது. இதுக்கு இந்த அதுதான் நடக்க ஒரு தனிப்பட்ட ரீதியில இந்த இது போய்கொண்டிருக்கு. மற்றபடி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்கே சந்தோஷமாக இருந்த இடத்துல இருக்கு, எங்களுக்கு வியாபாரம் நடக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்கிட்ட கடன் அவ தரப்போகிறதும் இல்லை, ஆ சேமனும் தரப்போகிறா வேற. நாங்கள் வந்து அரசியலோ கட்சியலோ இல்லை, நாங்கள் பொதுமக்கள் தான். பொதுமக்கள் இந்த விருப்பத்துக்குரிய மாதிரி தான் நாங்கள் செய்வோம்.
உங்களுக்கு வந்து இங்கே சந்தை விருப்பம், சந்தை தான்.
ஓ, இதுதான் சந்தை தான் விருப்பம்.
மார்க்கெட்டு இதில் தான் எங்களுக்கு அந்த வியாபாரம் வியாபாரம் செய்யலாம். அங்கே சிரம் துப்புரவுக்கு வராது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கு. அதால வார சிரம் இதில் வந்து பஸ் துப்புரவு கொண்டு போகிறோம். அவன் அங்கே இருந்து தூக்கி கொண்டு வர இல்லாது. அதால துப்புரவுக்கு வர இல்லாது.
ஐயா, என்னத்துக்கு ஒரு ஒரே நேரத்தில் பதில் சொல்லுங்க. என்ன என்ன தேவைக்காக தொழிலாளிகள் வியாபாரிகளுடைய கருத்தை இந்த யூசி வந்து ஏற்றுக்கொள்ளல? இப்ப உண்மையில நீங்கள் அந்த எங்களுக்கு வேறையாக சொல்லுவீங்க, நீங்கள் இந்த இடத்த அங்க போய் லட்சக்கணக்காக நட்டப்பட்டான்னு சொல்லி சொல்லுவீங்க. உண்மையில வியாபாரிகளுடைய நட்டத்துக்கு காரணமாக இருந்ததா பிரதேச யூசி?
ஜூசி
என்னத்துக்காக உங்களுடைய கரசனைகளை அவர் கருத்தில் கொள்ளல?
அவைய தங்கள இதைத்தான் பார்த்தீங்கன்னா தங்கள சுகத்தை தங்களை இதை வாங்கினா எங்களை வசதி நாங்கள் இல்லை. நாங்கள் சொல்லியும் அது இல்லை கொண்டே அங்கே போட்டு அங்கே வியாபாரம் எங்களுக்கு துப்புரவாக இல்லை. அதால நாங்கள் இங்கே வந்து சரி.